கரூரில் நடந்த சம்பவத்தை கண்டு இரவில் தூங்க முடியவில்லையாம் ஸ்டாலினுக்கு. ஏதோ இது முதல் தடவை மக்களை பலி கொடுத்தது போல் நடிக்கிறார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தில் உயிரிழந்த போது இரவில் நன்றாக தூங்கிய ஸ்டாலினுக்கு உயர்நீதிமன்றமே கள்ளக்குறிச்சிக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லியும் செல்லவில்லை ஸ்டாலின். அது மட்டுமா, சென்னை வான்படை விமான சாகசத்தில் 5 பேர் கூட்ட நெரிசலில் இறந்தார்களே, அப்போது எப்படி நன்றாக இரவில் தூங்கினீர்கள்? போதைப் பொருள், கிட்னி திருட்டு என்று பல சம்பவங்கள் செய்த திமுக இப்போது மக்களையும் வேட்டையாட தொடங்கியுள்ளது என்பதே இந்த கரூர் நிகழ்வில் நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். யார் கூட்டம் கூட்டினாலும் அரசு பாதுகாப்பு கொடுப்பது அரசின் கடமை. அதை செய்ய தவறிவிட்டு கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாமல் அதை வைத்து அரசியல் செய்வது வெட்கக்கேடு.